அமைதியாக நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பாவம் எது அப்படின்னா ஏழாம் பாவம் தான். கலத்திரம். இது என்ன திறம்? கலத்திரம். இவங்க இல்லாம நம்ம இயங்க முடியாது, ஒண்ணுமே இல்லை. ஆனா ஏன் இவங்களை படைச்சாங்கிறத கேட்போமே. நீங்க என்ன ஐயா சொல்ல போறீங்க? சொல்லுங்கய்யா, ஆரம்பிங்க.
நான் அன்றாட வழிபடும் ஈசனின் இடப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரே அன்னை உமையவள் மகளவள், அவளின் பாதங்களை வணங்கி இங்கே தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா சக்தி சுவாமிஜி அவர்களையும் வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். இங்கே சொற்சுவை, பொருட்சுவை, நகைச்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழிலே உரையாற்றி தீர்ப்பு சொல்லக்கூடிய வந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, இங்கே எமதணியில் பேசி அமர்ந்திருக்கின்ற பேச இருக்கின்ற அன்பு நண்பர்களே, எதிரணியில் பேச அமர்ந்துள்ள
நல்லா வந்து உட்காருங்க.
எமதருமை சகோதரிகளே, எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய சோதிட சொந்தங்களே, யூடியூப்பின் வாயிலாக உலகமெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனப்பூர்வமான பணிவான வணக்கத்தினை உங்கள் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன்.
நடுவில் உட்காந்து
வணக்கம் ஐயா. எனக்கு கொடுத்துள்ள பாவகம் ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம் இல்லை என்றாலே எதுவுமே இல்லை. இந்த ஏழாம் பாவகம் இல்லை என்றால் நாடும் இல்லை, நகரம் இல்லை, மக்களும் இல்லை, மன்னனும் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை, இருண்ட உலகமாக மாறிவிடும்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படிப்பட்ட இந்த ஏழாம் பாவகத்தில் பேசுவதற்காக நான் வந்துள்ளேன். எல்லாத்தையும் இப்பொழுது எவ்வளவோ பேசினார்கள்.
அதற்கெல்லாம் இந்த ஏழாம் பாவகம் இல்லை என்றால் எதுவுமே செய்ய முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாதுயா.
மனிதன் உலகிலே பிறப்பதற்கு இந்த கலத்திரம் என்ற முக்கியமான அந்த கலத்திர பாவகம்தான் ஏழாம் பாவகம். ஒரு லக்கணத்திற்கு சமசப்தமான பாவகம் இந்த ஏழாம் பாவகம். ஒரு லக்கணம் எப்படி முக்கியமானதோ, லக்கணம் இல்லை என்றால், அந்த ஒன்றாம் பாவகம் இல்லை என்றால் மற்ற எந்த பாவகத்தையும் நாம் எடுத்து கூற முடியாது. அதே போன்று சமசப்தமான பாவகம் என்றால் இந்த ஏழாம் பாவகம். இந்த ஒன்றாம் பாவகத்திற்கு ஈடு இணையானதுதான் சமசப்தம பாவகமான ஏழாம் பாவகம். ஆகவே இதில் என்னென்ன அடங்கியிருக்கிறது என்றால் கலத்திரம், திருமண சம்பந்தம், பந்தம், சமசப்தமம், நல்ல நண்பர்கள், தொழில் பார்ட்னர்கள், மனைவியின் குணம், வாழ்க்கை சுகம், சமுதாய தொடர்பு. இப்படி உடலிலே உடல் உறுப்புகளில் எடுத்துக்கொண்டால் அடிவயிறு, கிட்னி, கர்ப்பப்பை, இப்படி முக்கியமான எல்லாமே இந்த ஏழாம் பாவகத்தில் தான் அடங்கியுள்ளது. ஆகவே
கர்ப்பப்பையே நான் தான். கர்ப்பப்பையே.
கர்ப்பப்பை, இந்த கர்ப்பப்பை இல்லை என்றால் உலகத்தில் எந்த தோற்றமும் எந்த உருவாக்கமுமே இல்லை. ஏனென்றால் இந்த கர்ப்பப்பையில் தான் எல்லாமே, அதன் மூலமாகத்தான் நாம் எல்லோரும் பிறக்கிறோம். ஆகவே இது எவ்வளவு முக்கியமானது என்று நடுவர் அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன்.
ஆமா, அதானே என் உண்மையான ஒரு பையூர். ஒரு சாமியாரை கேட்கிறாங்க, நான் பையூர்ல இருந்து பொய்யூருக்கு வந்திருக்கேன், இன்னும் மெய்யூருக்கு போக போறேன் அப்படின்னு சந்தோஷமா சொன்னார்.
நண்பர்கள், ஒரு நல்ல நண்பர் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஏழாம் பாவகம் வேலை செய்ய வேண்டும். இந்த ஏழாம் பாவகம் இல்லை என்றால் நமக்கு நண்பர்கள் யாருமே கிடைப்பதில்லை.
குட்டி குட்டி
அயோக்கியனா நல்லவனா கிடப்பான்.
அதாவது ஒரு காதல் செய்வதற்காக காதல் உருவாவது ஐந்தாம் பாவகம். அந்த
பாத்தீங்களாயா, சமமா இருக்கணும்.
காதல் உருவாவது ஐந்தாம் பாவகம். அந்த காதலை திருமணத்தில் கொண்டு போய் நிறுத்துவது ஏழாம் பாவகம். அதை வெற்றி பெற செய்யக்கூடியது அந்த ஏழாம் பாவகம் தான். அப்போ காதலிப்பதை விட இந்த ஏழாம் பாவகம் இணைத்து வைக்கிறது அல்லவா, இது எவ்வளவு முக்கியமானது என்று தங்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
Very good, very good.
சமுதாய தொடர்பு, சமுதாயத்திலே நாம் எப்படி இருக்கிறோம், நமக்கு எப்படி அதாவது நமக்கு ஒரு ஒரு அன்பு கிடைக்கிறது, அங்கீகாரம் எப்படி கிடைக்கிறது என்றதற்கெல்லாம் இந்த ஏழாம் பாவகம் தான் எடுத்து காட்டுகிறது.
அங்கீகாரம், அங்கீகாரம் வேணும் இல்லையா சமுதாயத்துல?
அதாவது இப்போ வாழ்க்கை துணைவி என்று எடுத்துக்கொள்வோம். ஒருவருக்கு ஒரு வாழ்க்கை துணைவி இருக்கிறது. இப்போ சாதாரணமாக இப்போ நான் எப்படி சொல்லுவோம்னா பேசுகிறோம்னா, இப்போ ஒரு நண்பர் போசுன்னு ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், அவரை வீட்டுக்கு போகிறோம் நம்ம.
ம்
அங்கே போகையில் அவர் மனைவி இருக்குது, இல்லை. அந்த அம்மாட்ட போய், அம்மா அண்ணன் போஸ் இருக்காங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
பாருங்கய்யா,
அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த போஸுடைய மனைவி, அட ஏங்க அந்த ஆள் எங்கிட்டு போச்சு எனக்கு என்ன தெரியும், இவன் கிழமை அங்கிட்டு போய்
பாத்தியா களத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படின்னு சொல்லுதுன்னு வைங்க. அப்போ அந்த குடும்பத்தில் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? வரும் போகும்.
அதுங்கிட்டு வரேன், அப்போ எப்போவாவது வரங்கிட்டு போவேன், எங்கிட்டாவது போய் தேடி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த மனைவியின் குணம் எப்படி இருக்கும், அவங்க வீட்டில் நிலைமை எப்படி இருக்கும், இந்த சமுதாயத்தில் அங்கீகாரம் எப்படி இருக்கும், இந்த சமுதாயத்திலே அங்கீகாரம் அவருக்கு எப்படி கிடைத்திருக்கும் என்பதை பாருங்கள்.
பாத்தீங்களா? ஒரு மனைவியினுடைய குணத்தை என்னை வச்சுத்தான் Very good, very good.
Kannan ஒரு வீட்டுக்கு போகிறான், அவர் ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறான்.
அடுத்த ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு பாருங்களேன்.
அப்போ அங்கே போய் பார்க்க போகல அந்த அவருடைய மனைவி சொல்லுது, அவங்க வாங்க ஐயா, வாங்க உட்காருங்க ஐயா, எங்கள் வீட்டுக்காரர் இருந்தா இங்கே போயிருக்காரு, இப்போ வந்துடுவார், இருங்க ஐயா, டீ போடுறேன் சாப்பிடுங்க ஐயா அப்படி என்று ஒரு மனைவி, அந்த கண்ணனுடைய மனைவி கூறும் பொழுது அந்த கண்ணனுக்கு சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறது.
பாத்தீங்களா? இதெல்லாம் ஏன் மனைவி? பாத்தீங்களா?
அதிலிருந்து ஏழாம் பாவகம் மனைவியின் குணம் அதில் அடங்கியுள்ளது ஐயா. அதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஒரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் யா.
சம்சாரம் என்பது மின்சாரம்.
பாத்தீங்களா? சம்சாரங்கிறது மின்சாரம், சாக்கு அடிக்குது.
அதாவது ஒரு வீட்டுக்கு விளக்கெரிய வேண்டும் என்றால் கண்டிப்பாக சம்சாரம் இல்லைன்னா விளக்கு எரியாது.
மின்சாரம் முக்கியம்.
அதே போன்று கரண்ட் இல்லைனாலும் பல்பு எரியாது.
பல்பரியாது.
அதற்குத்தான் சம்சாரம் அது மின்சாரம் என்று
சம்சாரோ அது மின்சாரோ.
சொல்லியிருக்கிறார்கள். தொழில் பார்ட்னர்கள். அடுத்து இந்த இதில் வந்து தொழில் பார்ட்னர்கள் இதில் வருது.
பிசினஸ் பார்ட்னர்.
இந்த ஏழாம் பாகத்தில் தொழில் பார்ட்னர்கள் வருகிறது என்றால் தொழிலில், அதாவது லக்கணத்திற்கு 10ஆம் பாவகம், அந்த 10க்கு 10ஆம் பாவகம் ஏழாம் பாவகம். அப்போ 10க்கு 10 ஏழாம் பாவகமாக வருகிறது.
10க்கு 10.
அந்த ஏழாம் பாவகத்தில் தான் தொழில் அமர்ந்திருக்கிறது. பார்ட்னர்கள் இருக்கிறார்கள். ஒரு நல்ல பார்ட்னர் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஏழாம் பாவகம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
Very good, very good.
நாம் சொல்வது அவர் கேட்டு நடக்க வேண்டும், அவர் சொல்வதை நாம் கேட்டு நடக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் பார்ட்னர்ஷிப்பில் நல்லா இருக்கும், ஒரு தொழில் சிறப்பாக இருக்கும்.
ஏன் நட்பு
இதுதான் அன்பு, அன்பு பரிமாற்றம். இதிலிருந்து தான் நாம் முன்னேற முடியும். இல்லை என்றால் அது சரிப்பட்டு வராது. அப்போ இந்த ஏழாம் பாவகம் பற்றி எவ்வளோ சிறப்பாக இருக்கிறது என்று உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன் ஐயா.
சிறப்பு சிறப்பு.
ரெண்டாவது, உடல் உறுப்புகளில் அடிவயிறு,
அடிவயிறியா
அதாவது நமக்கு வந்து சீரண சக்தி ஆகக்கூடியது அந்த அடிவயிறில் ஒரு உறுப்புகள் இருக்கிறது. கிட்னி, நம் கிட்னி அது என்ன வேலை செய்கிறது என்றால், சிறுநீரகம் நம்ம சாப்பிடக்கூடிய கழிவுகளை, உண்ணக்கூடிய உணவில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி நம்ம உடம்பை சுத்தமாக வைக்க உதவுகிறது. அடிவயிறு சீரண சக்தியை கொடுக்கிறது. எவ்வளவு வலி அந்த சீரண சக்தி இல்லை என்றால் நாம் வாழ முடியுமா, சாப்பிட முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. அந்த கிட்னி சத்தை வேலை செய்யவில்லை என்றால் நம் உடலில் நோய் இல்லாமல் இருக்க முடியுமா?
இருக்க முடியுமாயா? கிட்னி போனா எல்லாமே க்ளோஸ்.
இதெல்லாம் இதை நான் இங்கு இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கிறது என்பதை சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஐயா, கன்னி ராசிக்கு மீனம், தனுசு ராசிக்கு மிதுனம், இது 4 மூலைகளிலுமே உபய ராசியாக வருகிறது.
பார்த்துங்க, உபயராசி 4 தத்துவத்தையும் இந்த 4 ராசிக்குள்ளேயே வச்சிருக்காங்க பாருங்க.
உபய ராசியாக வருகிறது. இந்த நான்குக்கு உள்ளதான் மற்ற எல்லாமே இருக்கிறது, அடங்கி போச்சு.
எல்லாமே அடக்கம். நீர் இருக்கு, காற்று இருக்கு, நெருப்பு இருக்கு, நிலம் இருக்கு.
இப்போ இந்த நான்குமே சமசப்தம பாவமாக வருகிறது அல்லவா?
பார்த்தீங்களா?
ஏழாம் பாவத்தை குறிக்கிறது அல்லவா?
இந்த 4 லக்னமா வந்தவங்க ஜாக்கிரதையா இருக்கணுமியா. இந்த 4 லக்னமா இருக்கிறவங்க எல்லாம் வாழ்க்கையில ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்ப இந்த நான்குக்குள் எல்லாம் அடங்கி விடுகிறது ஐயா. வேற எதுவுமே யாருமே எதையும் எங்களை மீறி எதுவும் செய்ய முடியாது. இந்த உபயராசியை மீறி. உபயராசி என்பது காற்று ராசி. இந்த காற்று இல்லை என்றால் உலகில் எது இயங்கும்? எதுவுமே இல்லை.
பிராணனே இல்லைன்னா என்னையா செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியும்? அவ்வளவு முக்கியத்துவமான ஒரு பாவகம்தான் இந்த சமசப்தமான பாவகம், ஏழாம் பாவகம் என்று கூற கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயா.
சரி
ஐயா, இப்பொழுது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கட்டுரை, ஒரு கதையை சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்கய்யா.
இந்த பக்தி மார்க்கத்திற்கும் இந்த ஏழாம் பாவகத்திற்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது என்பதை சுருக்கமாக நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயா. அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டில் சம்பு பாதசாரியார் என்ற ஒருவருக்கும் சிவஞானவதி என்ற ஒரு பெண்மணிக்கும் 9ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர்தான் வாத ஊரான் என்ற ஒரு சிவபக்தன்.
வாத ஊரான்,
அவர் பெயர் வாத ஊரான்.
வாத ஊரான்
வாத ஊரான் என்ற
மாணிக்க வாசகர்.
அதாவது வாத ஊரான் தான் முதல்ல.
ஊரு பேரு வாத ஊரான்.
அந்த சிவபக்தன் சிவனடியார் எப்படி நம்ம, அதாவது சிவனடியார் வந்து சிவனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார் அனுதினமும். அப்பொழுது சிவனே ஒரு காலத்தில் சிவனே வந்து தோன்றி, ஐயா, எந்த நேரமும் என்னுடைய சிந்தனையிலேயே என்னை நோக்கி தவம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், உனக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்று சிவன் அந்த சிவபக்தனிடம் கேட்கிறார், வாதவூரானிடம். அப்பொழுது இவர் சொல்கிறார், எனக்கு எதுவுமே தேவையில்லை ஐயா, இறைவா, எனக்கு வந்து உங்களுடைய திருவடியிலே சேர வேண்டும், உங்கள் திருவடியிலே தான் நான் எப்பொழுதும் இருக்க வேண்டும், எனக்கு மோட்ச நிலை வேண்டும் அப்படின்னு கேட்கிறார் இந்த சிவபக்தன்.
மோட்சம் வேணும், 12ஆம் இடம் வேணும்னு கேட்கிறாரு.
உடனே சிவன் சொல்கிறார், சிவபக்தா, பக்தனே, நீ இன்னும் உனது பிறவி பயனை முடிக்கவில்லை. பிறவி பயனை முடிக்கவில்லை என்றால் என்னிடம் வர முடியாது. ஆகவே உன்னுடைய பிறவி பயனை முடித்துவிட்டு வா என்று அந்த பக்தனிடம் கூறுகிறார் இறைவன். அப்பொழுது அந்த பக்தன் சொல்கிறார், நான் பிறவி பயனை முடிவு அடைவதற்கு எல்லாமே நீங்கள் தான். உங்களை விட்டால் எனக்கு எந்த ஞாபகமும் எந்த இதுவுமே இல்லை.
சகலமும் நீங்க தானையா.
சர்வமும் நீங்களே என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி பிறவி பயனை முடிப்பது, எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியவில்லையே என்று கூறுகிறார். அப்புறம் இறைவன் சொல்கிறார், பிறவி பயன் என்பது ஒரு செடி கொடி மரங்கள் உயிர்கள் அனைத்துமே பிறவி பயனை முடித்துவிட்டு வருகிறது. நீ மட்டும் அந்த குறை வைத்திருக்கிறாய், உன்னை நான் சேர்த்துக்கொள்ள முடியாது, என்னிடம் வந்து சேர முடியாது அப்படி சொல்லுகிறார். உடனே இவர் பக்தன் கேட்கிறார், ஐயா, எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, நீங்கள் விவரமாக சொல்லுங்கள் என்கிறார். நீ ஏழாம் பாவகத்தில் கலத்திரம் இருக்கிறது அல்லவா, அந்த ஏழாம் பாவகத்தினுடைய அந்த பலனை நீ முழுமையாக அடையவில்லை.
இல்லறத்தை அடைஞ்சு வந்தாதானையா நீ அங்க வர முடியும்.
அதற்குத்தான் ஔவையார் இல்லறமற்றது நல்லறம் அன்று என்று ஏற்கனவே சொல்லியிருக்கார்.
நல்லறம் அன்றோ கேக்குறா பாரு, நம்மளை செவில அடிச்சது மாதிரி இல்லறம் அன்று, இல்லறம் இல்லாம ஒரு நல்லறத்தை நீ அடைய முடியுமோ?
இந்த இல்லறத்தை அப்படி என்று சொல்கிறார். இல்லறத்தை முடித்து விட்டு வா என்று கூறுகிறார் இறைவன். நான் எனக்கு திருமணமே ஆகவில்லை, எனக்கு வேறு எந்த சிந்தனையும் இல்லை, நான் எப்படி இல்லறத்தை முடிப்பது என்று கேட்கிறார். உடனே இறைவன் சொல்கிறார், அப்படியே இரு இரு என்று சொல்லி கூறிவிட்டு இவரை, இந்த பக்தனை ஆண்மானாகவும் மற்றொரு பெண்மான் ஒன்றை படைக்கிறார்.
படைக்கிறார்.
படைத்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் தான் வர முடியும் என்று சொல்லி இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வைக்கிறார். சிறிது நேரம் கழித்து அந்த மான் நிற்க வா சகா என்று இந்த பக்தனை கூப்பிடுகிறார் இறைவன்.
வாசகா, வா வாசகா, திரு வாசகா, மாணிக்க வாசகா,
சகா என்று கூப்பிடுகிறார். அதற்கு பிறகுதான் இந்த திருவாத ஊரான் என்ற பெயர் மாணிக்க வாசகர் என்ற பெயர் பெற்றதில்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
மாணிக்க வாசகா.
இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன்.
வெரி குட், வெரி குட், அருமையான கருத்து.
அந்த வாத ஊரான் என்ற பெயர் திருவாத ஊரான் என்ற பெயர்.
ஏன் இந்த இல்லறத்தை கடக்காம அதை அடைய முடிஞ்சிச்சா?
ஏன் இந்த இதை குறிப்பிடுகிறேன் என்றால், பக்தி மார்க்கத்திற்கும் அதாவது ஏழாம் பாவகத்திற்கும் பக்தி மார்க்கத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டவே இதை நான் தங்களின் முன் வைக்கிறேன் ஐயா.
வெரி குட், வெரி குட், சிறப்புயா, சிறப்புயா. ஏழாம் பாவம் இப்ப உயர்ந்து நிக்கிறியா?
ஐயா, பொருள் என்பது கீழே போட்டுவிட்டு செல்லக்கூடிய பொருள். என்ன உயிர் என்பது போட முடியாத பொருள்.
பொருள் நாம் எவ்வளவுதான் 5 ஏக்கரில் பெரிய பங்களா கட்டி பல ஆபரண மாளிகையெல்லாம் கட்டி நம்ம எவ்வளவுதான் சொகுசாக வாழ்ந்தாலும் இந்த உயிர் இல்லை என்றால் எல்லாமே போட்டு தான் போக போகிறோம். அதே நேரம் அந்த உயிரை வந்து போட்டுட்டு போக முடியாது அல்லவா? பொருள் வந்து போட்டுட்டு போகக்கூடியது, தூக்கி போட்டு போகக்கூடியது அது. அப்போ போட முடியாதது இந்த உயிர். இதில் உயிரணியே சிறந்தது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அருமையான ஒரு கருத்து சொல்றார். 2 வீடு வச்சிருக்காரு ஐயா, 3 வீடு வச்சிருக்காரு. இவர் போகும்போது அதை போட்டு போயிடுவார். அப்ப பொருள் என்பது அவர்களுடைய சந்ததிக்கு சொந்தம். ஆனா உயிர் என்பது நமக்கு சொந்தம். நமக்கு சொந்தமான உயிர் தானே மேன்மையானது. ஆக 7ஆம் பாவம் என்பது எவ்வளவு அற்புதம். இப்ப பாருங்க, அடுத்து 8ஆம் பாவம்.